பீகார் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைப்பு. சேலம் அருகே தனியார் நிறுவனத்தில் போராட்டம் நடத்திய பெண்களை தள்ளிவிட்ட நுண்ணறிவு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் சிறைபிடிப்பு. எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துவதால் ஊர்திகளுக்கு பாதிப்பு ஏற்படாது - நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரி விளக்கம். மூன்று மாதத்திற்கு ஒருமுறை குறைதீர் கூட்டம் நடத்த கோரி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டம். வாணியம்பாடி அருகே தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய புறவழிச்சாலையில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து தேங்கியுள்ளதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் அமைச்சர் திறந்து வைத்த குடிநீர் தொட்டி பயன்பாட்டுக்கு வரவில்லை என புகார். பொதுமக்கள் சாலை மறியல். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே அறுநூற்று பதினோரு கிலோ போதை பாக்குகள் பறிமுதல். இரண்டு பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை. பீகார் மாநில வாக்காளர் பட்டியலில் இருந்து லட்சக்கணக்கானோர் நீக்கப்பட்டதாக கூறி ராணிப்பேட்டையில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். உடுமலைப்பேட்டை அருகே பஞ்சலிங்க அருவியில் நீர்வரத்து சீரானதை அடுத்து குளிக்க அனுமதி. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் ஆடி கடைசி வெள்ளி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். ஏராளமான பக்தர்கள் வழிபாடு.